உலகெங்கும் உள்ள அஸ்ட்ரோ டிவைன் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க வித்யா கார்த்திக். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் ஆச்சு அஸ்ட்ரோ டிவைனுக்கு வந்து நிறைய பேசி. ஓகே, இந்த எபிசோட்ல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ரொம்ப ஸ்பெஷலா, யூனிக்கா, வித்தியாசமா, எக்ஸ்க்ளூசிவா 2026வது வருடம் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் இல்ல கொஞ்சம் வித்தியாசமா நீங்க இந்த எண்ணில் பிறந்திருந்தால் வரக்கூடிய 2026 உங்களுக்கு என்னவெல்லாம் கொடுக்க தயாராக இருக்கிறது, எதெல்லாம் நீங்க எக்ஸ்பெக்ட் பண்ணலாம், என்னெல்லாம் நீங்க வாங்குறதுக்கான வாய்ப்புகளை பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்கும், நியூமராலஜி பலாபலங்கள் பார்க்க போறோம். எதுக்கு இந்த நியூமராலஜி பலன்கள்? எப்படி நீங்க ராசி பலன் தானே மேடம் சொல்வீங்க, என்ன புதுசா நியூமராலஜி எல்லாம் சொல்றீங்கன்னா நிறைய வந்த தகவல் எல்லாம் மேடம் நான் மேச ராசி, ரிஷப ராசி, ஓகே எங்களுக்கு ராசி தெரியல, எங்களுக்கு நட்சத்திரம் தெரியல, நாங்க வேற மதம் வேற மொழியை சார்ந்தவர்களாக இருக்கிறோம், எங்களுக்கு அது எப்படி ஒத்து போகும், எப்படி நாங்க கண்டுபிடிக்கிறது அப்படின்ற போது நிறைய என்கொயரி வந்தது. அதனாலதான் இந்த ஒரு முயற்சி உங்களுக்காக. எல்லாமே யூனிவர்ஸ்குள்ள தான் இருக்கு அப்படின்ற போது எல்லாருமே யாராக இருந்தாலுமே 9 கிரகத்தின் ஆளுமைக்குள் தான் இயங்க போகிறார். அது எல்லாருமே அறிஞ்ச, அது அமெரிக்கால இருந்தாலும் சரி, ஜப்பான்ல இருந்தாலும் சரி, சிங்கப்பூரா இருந்தாலும் சரி, துபாயா இருந்தாலும் சரி, எல்லாருமே இந்த 9 கோள்களின் ஆதிக்கத்துக்குள் தான் இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள் தினம்தோறும். அந்த வகையில இந்த 9 கோள்களுக்குமான 9 எண்கள் ஒவ்வொரு மனிதருடைய வாழ்வியல் எண்களாக இருக்கிறது. நீங்க 1ஆம் தேதி பிறந்தாலும் சரி, நீங்க 10ஆம் தேதி பிறந்தாலும் சரி, நீங்க 15ஆம் தேதி, எல்லாமே இந்த 9 கிரகங்களுக்குள் தான் இயங்க போகுது அப்படின்ற அடிப்படையில நீங்க பிறந்த தேதியில உங்களுக்கான ஆங்கில புத்தாண்டு எப்படி இருக்க போகுது, இந்த பிறக்கக்கூடிய 2026வது வருடம் நீங்க 1ஆம் எண் ஆதிக்கம் கொண்டவர்களாக இருந்தால் உங்களுக்கு எப்படி இருக்கும், 2ஆம் எண் ஆதிக்கம் கொண்டவர்களாக இருந்தால் உங்களுக்கு எப்படி இருக்கும், 3ஆம் எண் ஆதிக்கம் கொண்டவர்களாக இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி தொடர்ந்து 9 எண்களுக்கும் உரிய நபர்களுடைய பொது பலாபலன்கள் இந்த எபிசோட்ல பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். எண்ணியல் பலன்கள் பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? நீங்க எந்த ராசியா வேணா இருங்க, எந்த நட்சத்திரமா வேணா இருங்க, என்ன புதுசா மேடம் நியூமராலஜி கிட்ட போயிட்டாங்கன்னா அப்படிதான். ஆமா, கொஞ்சம் வித்தியாசமாக இந்த தேதியில் பிறந்தவர்களுக்கு இந்த 2026வது வருடம் என்னவெல்லாம் எதிர்பார்க்கலாம், எதுலெல்லாம் கவனமா இருக்கணும், எதெல்லாம் நடக்கலாம், நம்ம வந்து பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய செய்தியாக இருக்கும்ன்ற மாதிரி இந்த எபிசோட்ல கொஞ்சம் யூனிக்கா ஒவ்வொரு நம்பர்ல பிறந்தவங்களுக்கான 2026 புத்தாண்டு பலன்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இப்ப நம்ம பார்க்கக்கூடிய எண் என்னவென்றால் 5ஆம் நம்பர். இங்க 5, 14, 23 இந்த 3 தேதியில பிறந்த நபர்களாக இருந்தீர்கள் ஆனால் இந்த பிறக்கக்கூடிய 2026வது வருட புத்தாண்டு உங்களுக்கு என்னவெல்லாம் கொடுக்க போகுது, எப்படி எல்லாம் இயங்க போகுது அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபர்ஸ்ட் ஒரு பொது பலன் எடுத்தோம்னா மாஸ் காட்ட போறீங்க. இந்த தடவை 5ஆம் எண்ணில் பிறந்தவர்களுக்கு பயங்கரமான ஆளுமை சக்தி அதிகரிக்கும். மதிநுட்பா அழ பார்க்க போறீங்க. என்ன பண்ணா பித்தம் தெளியுன்ற மாதிரி எதை பண்ணலாம், எதை செய்யலாம், எங்க போகலாம், என்ன பண்ணலாம், என் வாழ்க்கையை சரி பண்றதுக்கு நான் என்ன பண்றது என்ன பண்றது என்ன பண்றது அப்படின்ற மாதிரி கொஞ்சம் தேர்தலோடையே இந்த 2026வது வருட நகர்வு அப்படின்றது கண்டிப்பாக இருக்க போகிறது. நிறைய உங்களுடைய அறிவால் நீங்கள் அடுத்தவர்களை எப்படி வசீகரிக்க போறீங்க. இயல்பாவே 5ஆம் எண் ஆதிக்கம் இருக்கிறவங்க யூஸ்வலி கொஞ்சம் புத்திசாலியா இருப்பாங்க. இப்போ மத்தவங்களாம் புத்திசாலியா இல்லையான்னு கூட முடியாது, இவங்க கொஞ்சம் அதிபுத்திசாலியா இருப்பாங்க. கொஞ்சம் காசு விஷயத்துல கொஞ்சம் கராரா, காசு விஷயத்துல அப்படியே கவனமா கணக்கு பார்த்துட்டு, ஆனா அவங்க நிறைய செலவு பண்ணிப்பாங்க. அடுத்தவர்களுக்கு செலவு பண்ணும்போது மட்டும் கொஞ்சம் அப்படியே வஞ்ச புகழ்ச்சிலாம் இல்ல, இந்த மாதிரி கொஞ்சம் பணம் அப்படின்ற விஷயத்துல, பொருளாதாரம் அப்படின்ற விஷயத்துல, வாழ்வியல் அப்படின்ற விஷயத்துல ரொம்ப கணக்கு போட்டு இப்படித்தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி லைஃப் ஸ்டைல லீட் பண்ணி கொண்டு போய் விடக்கூடிய ஆட்கள் எல்லாமே இந்த ஐந்தாம் எண்ணை சேர்ந்தவர்களாக இருப்பார்கள். இப்படிப்பட்ட ஐந்தாம் எண்ணை சேர்ந்தவர்களுக்கு இந்த வருடம் எப்படி இருக்க போகுது அப்படின்னா, பயங்கரமா கால்குலேஷன் எல்லாம் பண்ணுவீங்க. ஒரு விஷயம் சொன்னா கடன் அடைய போகுது. இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு கடன் வாங்கியிருந்தீங்க, கடன்ல மாட்டியிருந்தீங்க, கடன் தான் பிரச்சனையா இருந்தது அப்படின்னா இந்த வருடம் கடன் நிவர்த்திக்கான வாய்ப்பு. நிறைய பேர் இந்த ஜுவல் லோன் எல்லாம் வச்சிருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அடகு தங்கத்தை அடகு வச்சிருந்தேன், நான் வந்து இதை அடகு வச்சிருந்தேன் அப்படின்னீங்கன்னா அந்த அடகெல்லாம் மீட்டு எடுப்பதற்கான பண வசதி இந்த தடவை உங்களுக்கு வரப்போகுது. சோ ஐந்தாம் எண்ணில் பிறந்தவர்களுக்கு இந்த தடவை ஆக்கப்பூர்வமான செயல்கள்லாம் பண்ண போறீங்க. நிறைய பேர் எழுதி வச்சுக்கோங்க, ஆண்டர்பனரா மாற போறீங்க. நீங்க யாராக இருந்தாலும் சரி, இந்த தடவை ஏதாவது இந்த 12 மாசத்துக்குள்ள ஒரு மாசமாவது நீங்க ஏதாவது ஒரு சொந்த தொழில் செய்து அதன் மூலமாக ஒரு லாபம், இல்ல ஏதாவது ஒரு வட்டி கொடுத்து அதன் மூலமாக ஒரு ஏதோ ஒரு பணம் அப்படின்றதுல எக்ஸ்ட்ரா இன்கம் வருவதற்கான வாய்ப்பை இந்த வருடம் உங்களுக்கு இனிதே பிரபஞ்சம் கொடுக்க தயாராக இருக்கிறது. வேற லெவலான டிரான்ஸ்பர்மேஷன் இந்த தடவை அஞ்சாம் எண்காரர்களுக்கு நிகழ காத்திருக்கிறது. ரொம்ப ரொம்ப அரிதான ஆளுமைக்குள் வருவீங்க. நிறைய வந்து வேலை பார்க்கிற இடத்துல வந்து ஒரு மாதிரியாக இருந்த நிலையெல்லாம் மாறி கொஞ்சம் உங்க புத்திசாலித்தனத்தை, நான் எத்தனை வருஷம் வேலை பார்த்திருக்கேன் தெரியுமா, நான் எவ்வளவு பண்ணிருக்கேன் தெரியுமான்ற மாதிரி நீங்க பண்ணதை சொல்லி காட்டி அவர்கள் மனசுல இடம் பிடிக்கலாம் அப்படின்ற மாதிரியான எண்ணத்திற்குள் போவீர்கள். நிறைய டேட்டா கொடுப்பீங்க, நிறைய தரவுகள் கொடுப்பீங்க. இந்த இந்த இந்தன்ற மாதிரி நிறைய சில விஷயம். எப்பயுமே இந்த அஞ்சாம் எண்காரவங்க நிறைய டேட்டாஸ் வச்சிருப்பாங்க. ஒரு ஒரு நம்ம போய் தேடுறதுக்கு ஒரு 5 மணி நேரம் ஆனா அஞ்சாம் எண்காரன் டக்குன்னு 5 நிமிஷத்துல எடுத்து கொடுத்துருவாங்க. அந்த அளவுக்கு நிறைய எல்லாத்தையுமே சேமித்து வைக்கக்கூடிய ஆட்கள் தான் இந்த ஐந்தாம் எண். இந்த தடவை உங்களுக்கான சேமிப்பு அதிகரிக்கும். நிறைய வந்து பேங்க் சம்பந்தப்பட்ட விஷயத்தோட நீங்க கனெக்ட் ஆவீங்க. பேங்க் வந்து புது அக்கௌண்ட் ஓபன் பண்றது, இல்ல புதுசா வந்து ஒரு பேங்க்ல வந்து பணத்தை இன்வெஸ்ட் பண்றது, பேங்க்ல வந்து ஒரு எஃப்டி போடுறது, ஒரு ஆர்டி போடுறது, ஏற்கனவே இருந்த கடன் அடைவதற்கான வாய்ப்பு. எஸ்பெஷலி எனக்கு தெரிஞ்ச இந்த தடவை அஞ்சாம் எண் நீங்க வந்து 5ல பிறந்தாலும் சரி, நீங்க வந்து 14ல பிறந்திருந்தாலும் சரி, நீங்க 23ல பிறந்திருந்தாலும் சரி, இந்த தடவை உங்களுக்கான கடன் அடைவதற்கான வாய்ப்பு இந்த வருடம் மிக அதிகமாக இருக்கிறது. அது எஸ்பெஷலி ஜூன் ஜூலைக்குள்ள உங்களுடைய கடன் எல்லாம், அது குட்டி கடன்லாம் அடையறதுக்கான வாய்ப்பு. அதுக்கான 1 கோடி ரூபாய் கடன் வச்சுட்டு அடையுமானா அது முடியாது. பட் சின்ன சின்னையா வாங்கின இந்த 2 லட்சம் 10 லட்சம் இந்த கடன்லாம் அடைவதற்கான வாய்ப்பை அது உருவாக்கி கொடுக்கும். புதுசா வந்து ஒரு எக்ஸ்ட்ரா இன்கம் வருவதற்கு என்ன பண்ணலாம் அப்படின்ற மாதிரி மனசு வந்து பயங்கரமா இது பண்ணும். இல்ல நிறைய வந்து ஆஃபர் கிடைக்குமான்னு பார்த்து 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 இந்த தடவை நிறைய ஆஃபர் மூலமா சில விஷயத்தை வந்து அப்படியே அட்ராக்ட் பண்ணிப்பீங்க. உங்களுக்குனே உங்க கண்ணுல நிறைய ஆன்லைன் ஆஃபர்னா படும். நிறைய பேர் இ காமர்ஸ் பண்ணுவீங்க, இல்ல இ காமர்ஸ்ல இருக்கக்கூடிய ஆஃபர் அனுபவிக்கக்கூடிய தன்மை எல்லாம் வரும். உங்களுடைய வீட்டுல ஏதாவது, அது உங்க வண்டியா இருக்கலாம், இல்ல உங்களுடைய கணவர் வண்டியா இருக்கலாம், இல்ல மாமனார் மாமியார் அப்பா அம்மா எந்த வண்டியா இருந்தாலும் ஏதாவது ஒரு வண்டி பழுது பார்ப்பதற்கான நேரம் அப்படின்றது இந்த வருடத்தில் கண்டிப்பாக இருக்கு. ஏதோ ஒரு கார்னா கார் வீல் மாத்துறது, இல்ல கார்ல ஒரு சின்ன ஒரு சேஞ்ச் பண்றது, சம்திங் லைக் that, ஏதோ ஒரு வாகனத்துக்கான ஒரு மாற்றம் அப்படின்றது நிகழ்வதற்கான நேரம் இனிதே மலர காத்திருக்கிறது. ஓகே, நிறைய லாபங்கள் வரக்கூடிய தன்மை. அப்ப என்ன அப்படின்னா சேர்த்து வைக்கணும்ன்ற போது திடீர்னு ஆர்டி ஓபன் பண்றது, போஸ்ட் ஆபீஸ்ல அக்கௌண்ட் போடுறது, சம்டைம்ஸ் வீட்லயே வந்து சில பணத்தெல்லாம் எடுத்து வைக்கிறது, இருக்கிறத வச்சு எப்படி வாழலாம் அப்படின்ற மாதிரி தன்மைக்குள் போறதுன்னு ஒரு பக்கம் இருக்கும். இன்னொரு ஒரு பக்கம் எப்படி இருக்கும்னா நிறைய செலவுகள் அதிகரிக்கும். இடம் விட்டு இடம் மாறுதல், வீடு மாறுதல், மனை மாறுதல், ஊர் மாறுதல் அப்படின்ற மாதிரி மாறலாமா வேணாமான்ற மாதிரி டைலமாக்குள்ளேயே போட்டு குழம்பும். அப்படியே ஒரு மாதிரி கேட் அண்ட் வால் மாதிரியே கடவுள் நிக்க வச்சிருப்பான். இது வந்து இந்த வருடம் முழுக்கமே உங்களுக்கான ஒரு ஜூன் மாதம் ஜூலை மாதம் முழுக்கவே எப்படி இருக்கும்னா அப்படியே கேட்டாந்த வாழ் மாதிரியே இருக்கும். விழுந்துருவோமா விழமாட்டோமா, செஞ்சிருவோமா செய்ய மாட்டோமா, கிடைக்குமா கிடைக்காதான்ற மாதிரி ஒரு டைலமாக்குள்ளேயே உங்களை வந்து ஒரு 6 மாதங்கள் கொஞ்சம் ஒரு மாதிரி முடிவெடுக்க முடியாத ஒரு தன்மைக்குள் உண்டாக்கி கொடுத்தாலுமே ஆஃப்டர் ஜூன் மந்த்துக்கு அப்புறம் ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். ஒரு தெளிவா ஒரு விஷயத்தை மேற்கொள்வீங்க. நிறைய வந்து அவங்க பிள்ளைகள் பற்றிய ஒரு கவலை உங்களுக்கு நீங்கும், இல்ல பிள்ளைகள் பற்றிய கவலை அதிகரிக்கும். What it is, குழந்தை அப்படின்ற இடத்துல ஒரு டாட் இருக்கு. அது உங்களுடைய சுயஜாதகம் எப்படி இருக்குன்றதை பொறுத்து இந்த எண்ணம் சேர்ந்து இயங்கும் போது அந்த குழந்தைகளுக்கான தன்மை என்பது வெளிப்படும். ஓகே, ஏன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஜோதிடம் என்பது ஒரு மிகப்பெரிய கடல். நீங்க அதை ராசிக்குள்ளதான், நட்சத்திரக்குள்ளதான், லக்னத்துக்குள்ளதான், இப்படி பார்த்தா கிளி ஜோசியக்காரன் சொல்றதும் நடக்குது, பிரசன்னம் பாக்குறவங்க சொல்றதும் நடக்குது, குடுகுடுப்புக்காரவங்க சொல்றதும் நடக்குது, பராசுர மெத்தடும் நடக்குது, பூசா வந்த மெத்தடும் நடக்குது, எல்லாமே நடக்குது என்றால் இந்த பிரபஞ்சமே இதற்குள் தான் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அது சமிக்கைகளை பிடிக்க தெரிந்தவன் புத்திசாலி. அந்த வகையில நம்ம எண்ணியல் ஜோதிடம் பார்த்துட்டே வரும். இந்த டைம்ல இந்த 5ஆம் எண்காரர்களுக்கு இந்த வருடம் செயலாக்கம் அதிகரிக்க போகிறது. ஒற்றை வார்த்தையில சொல்ல வேண்டும், உங்களுடைய செயல்திறன் அதிகரிக்க போகிறது. ஒரு மாதிரி அப்பாவுடைய உடல்நிலையில் கவனம் தேவை, ரொம்ப ரொம்ப முக்கியம் இது. நீங்க ஒருவேளை அப்பாவா இருந்தீங்கன்னா உங்களுடைய பிள்ளைகளுடைய உடல்நிலையில் கவனம் தேவை. இதெல்லாம் ரெண்டு விஷயம். நீங்க இல்லைங்க என் அப்பாலாம் இல்ல நான் கொஞ்சம் அப்படி இருக்கேன்னா உங்களுடைய குழந்தைகள், மூத்த குழந்தையோட உடல்நிலை, உங்களுடைய பேரம்பேத்தியோட உடல்நிலையில் கொஞ்சம் கவனம் தேவைப்படக்கூடிய, இல்ல உங்களுடைய பெண் பிள்ளைகளுடைய உடல்நிலையில் கொஞ்சம் கவனம் தேவைப்படக்கூடிய வருடமாகத்தான் இந்த 2026வது வருடம் 5ஆம் எண்ணில் பிறந்தவர்களுக்கு இருக்கிறது. ஓகே, உங்களுக்கே வந்து இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு கான்பிடன்ட் பவர் அதிகரிக்கும் இந்த 5ஆம் எண்ணில் பிறந்தவர்களுக்கு கூட்டுத்தொகை. ஓகே, இப்ப தனிப்பட்டு நீங்க 5 நம்பர்ல இருந்தீங்கன்னா, நீங்க படிக்கிற குழந்தையா இருந்தீங்கன்னா எப்படி இருப்பீங்கன்னா இந்த தடவை ரொம்ப அறிவு மிகுதியாகும், நிறைய டூல் பயன்படுத்துவீங்க, நிறைய வித்தியாசமான சில விஷயங்கள் மூலமாக உங்களுடைய தனித்தன்மையை காட்டணுன்ற மாதிரி இருக்கும். நீங்க படிக்கிற குழந்தையா இருந்தா கூட நிறைய ஆன்லைன் மூலமாக நிறைய விஷயத்தை கேதர் பண்ணி நீங்க நிறைய டெக்ஸ்ட் எழுதுவீங்க. எழுத்து பயிற்சி அப்படின்றதுல ரொம்ப அதீத ஆர்வம் இருக்கும். நிறைய வந்து உங்களை காட்டணுன்ற மாதிரியான தன்மைக்குள் நீங்க போவீங்க. படிக்கிற பிள்ளைங்க கொஞ்சம் வித்தியாசமான அணுகுமுறையில அடுத்தவர்களை வியக்க வைக்க வேண்டும் என்ற ஆளுமையில உங்களுடைய அமைப்புன்றது இருக்க போகிறது 5ஆம் எண்ணில் பிறந்த படிக்கிற குழந்தைங்களுக்கு. ஓகே, நீங்க 20 வயதுல இருந்து 40 வயது இருக்கீங்க. நீங்க 5ஆம் நம்பர்ல எந்த மாதத்துல பிறந்திருந்தாலும் சரி, உங்களுக்கான தன்மை எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நிறைய காதல் இனிக்கும், நிறைய பேருக்கு திருமணம் நடக்கும். இது வரைக்கும் விட்டு போன உறவுகள்லாம் தேடி வரும். நிறைய வந்து குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. சில பேருக்கு டென்டல்கிட்ட போயிட்டு வரலாம், சில பேருக்கு கண்ணு பிரச்சனை வரும். இன்னும் சில பேருக்கு ரொம்ப ஸ்பெசிபிக்கா வந்துட்டு கொஞ்சம் ஹீட் பபிள்ஸ் மூலமாக சில சில அவஸ்தைகள் சந்திக்க வேண்டி வரலாம். ஸ்கின் அலர்ஜியில கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா இந்த வருடத்துக்குள் ஏதாவது ஒரு ஸ்கின் அலர்ஜி வருவதற்கான வாய்ப்பு, அது எஸ்பெஷலி தலையிலேயோ கையிலேயோ கால்லயோ வரலாம். அதனால ஸ்கின் அலர்ஜியில கொஞ்சம் கவனமா இருக்கணும். தேவையில்லாத லோஷன் யூஸ் பண்ணும்போது அது பிராண்டடா அப்படின்றத பாருங்க. நிறைய ட்ரை பண்றேன், நிறைய சாம்பிள் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு கண்ட கண்டியதெல்லாம் போட்டுக்காதீங்க. ஏன்னா ஃபேஸ் கொஞ்சம் ஸ்கின் அலர்ஜி ஏதோ ஒரு இடத்துல வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். ஓகே, நீங்க 40 வயதுல இருந்து 60 வயது, 60 வயதுக்கு மேற்பட்ட கூடிய ஆட்களாக இருக்கிறீங்க. நீங்க 5ஆம் எண்ணை சேர்ந்தவர்களாக இருக்கிற ஆரோக்கியத்தில் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கணும். அதே சமயம் ஆரோக்கியம் மேம்படும். இது வரைக்கும் ஒரு மாதிரி இருந்த அமைப்புலாம் மாதிரி இப்ப நான் நல்லா தானே இருக்கேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையே, நல்லா ஓடிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி கொஞ்சம் ஆரோக்கியம் மேம்படக்கூடிய அமைப்பாக இருக்கு இந்த 5ஆம் எண்ணில் பிறந்தவர்களுக்கு. ஓகே, நீங்க இப்போ 14ஆம் எண்ணில் பிறக்கக்கூடிய ஆட்களாக இருக்கிறீர்கள் என்றால் நீங்க படிக்கிற குழந்தையா இருந்தா இந்த தடவை பயங்கரமா மாஸ்க் காட்டுவீங்க. ஏன்னா 1+4 சூரியன் ராகு காம்பினேஷன். உங்க அப்பாவின் உதவி மூலமா நிறைய விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கும். நிறைய டிராவல் பண்ணுவீங்க, நிறைய ஊருக்கு சுத்துவீங்க.
அப்பா மேக்சிமம் வந்து ஒன்னா கொஞ்சம் ஒழுங்கா படிக்கலன்னு அப்பாவை கூட்டு வர்றது, இல்ல அப்பாவை ஸ்கூலுக்கு வர சொல்றது, அப்படி இப்படின்னு கொஞ்சம் அப்பாவோட கனெக்ட் ஆகும் இந்த தடவை நிறைய. அதே மாதிரி ஒரு பைக் வாங்குறது, கார் வாங்குறது, நீங்க வச்சிருக்க பைக்ல ஒரு சின்ன சின்ன இது வர்றதுன்ற மாதிரி கொஞ்சம் ஒரு மாதிரியான இடர்பாடுகள் எட்டி பார்க்கலாம். நிறைய டீச்சர்ஸ்களுக்கு நிறைய நிறைய எக்ஸாம்ஸ் எழுதுறேன், நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் ஒரு விஷயத்தை அச்சீவ் பண்றேன்ற மாதிரி இருக்கும் இந்த 14ஆம் எண்ணில் பிறந்தவர்களுக்கு இந்த வருடம். ஓகே, நீங்க 20 வயதுல இருந்து 40 வயதுக்கு அவ்வளவு இருக்கீங்கன்னா இந்த தடவை உங்களுக்கான குடும்பம் அமையும். சூரியன் எல்லாமே குடும்பத்தை இண்டிகேட் பண்ண குடும்பம் அமையும். அது பிரம்மாண்டமான குடும்பம். உங்களுக்கு காதல் திருமணம் நடக்கும். நிறைய பேருக்கு வேற்று மதம் வேற்று மொழியை சார்ந்த மக்கள் மூலமாக ஒரு ஆதாயம் ஒரு அனுகூலம் கிடைக்கும். நிறைய பிற மொழியை சார்ந்த மக்கள் பிற மதத்தை சேர்ந்த மக்கள்லாம் உங்களுக்கு உதவி பண்ணுவாங்க. அவங்க ஃப்ரெண்ட்ஸா இருந்தாங்க உங்களுக்கு அவர்கள் மூலமா ஒரு ஆதாயம் கிடைக்கும். இந்த இஷ்ஷன் முடியக்கூடிய பேர் தினேஷ், சுரேஷ், ரமேஷ், அதே மாதிரி டன் பன் ரன் சொல்ற பார்த்திபன், பிரபாகரன், இந்த மாதிரி இந்த பேர் கொண்ட ஆட்கள் மூலமாக அந்த டன் ரன் அந்த பேர்ல முடியக்கூடிய ஆட்கள் மூலமாக உங்களுக்கான ஒரு ஆதாயம், இல்ல அவர்கள் மூலமாக ஏதோ ஒரு அசௌகரியம், ரெண்டுமே வந்து நடக்க போகுது. சோ இந்த பேர் கொண்டவர்களிடம் கொஞ்சம் ஏதோ ஒருத்தவங்க உங்களை இந்த பேரை கொண்டவர்கள் உங்களை இயக்க போகிறார்கள். ஓகே, நீங்க வந்து ஒரு 40 வயதிலிருந்து 60 வயதை தாண்டிய ஆட்களாக இருக்கிற பட்சத்தில் இந்த நிறைய வீடு சார்ந்த விஷயங்கள் இயங்கும். உங்களுக்கு இதயம் சம்பந்தப்பட்ட இடத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். மூச்சு விடுறதுல பிரச்சனை, இதயத்துல கொஞ்சம் பிரச்சனை, இதயம் சார்ந்த விஷயத்துல வீட்டுல இருக்க உறுப்பினர்களாக இருக்கட்டும் இல்ல உங்களுக்காக இருக்கட்டும், சம்திங் லைக் that ஏதோ ஒரு மூச்சு விடுறதும் இதயம் சார்ந்த இடத்திலும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். இந்த பரம்பரை நோயின்னு சொல்லக்கூடிய இந்த சுகர் விஷயத்துல கொஞ்சம் ஏற்ற இறக்கங்கள் நிறைய இருக்கலாம். போய் டாக்டரை பார்த்துட்டு வரணும். இந்த வருடம் இந்த வயதை ஒத்தவர்கள் உங்களுடைய ஆரோக்கியத்தில் மட்டும் கவனம் செலுத்த வேண்டிய மாதமா இருக்கும். மத்த எல்லாமே தானே அமைய போகுது. கொஞ்சம் டென்ஷன் ஆகாதீங்க, ஏன்னா பிபி நிறைய ஏறும். நீங்களும் டென்ஷன் ஆகாதீங்க, அடுத்தவங்களை டென்ஷனும் படுத்தாதீங்க. அடுத்தவங்களை டென்ஷன் படுத்தி நீங்க ஜாலியா இருக்கலாம் நினைச்சீங்கன்னா முடியாது. ஏன்னா அவங்க உங்களை திரும்ப டென்ஷன் படுத்துவாங்க. சோ இந்த தடவை 14ஆம் எண்ணை சேர்ந்தவர்கள் அமைதியோ அமைதின்னு டென்ஷனா இருக்கிறது பெட்டர். ஏன்னா இது ஒரு வருடம் கொஞ்சம் அப்படித்தான் இருக்கு. நம்ம வேலையை பார்ப்போம், நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு சிவாராமா கோவிந்தான் போயிடுவோம். அதுதான் இந்த வயது ஒத்தவர்களுக்கு நல்லது. ஓகே, நீங்க 23ஆம் எண்ணை சேர்ந்தவர்களாக இருந்தீர்களே ஆனால் படிக்கிற பிள்ளைங்க எப்படி இருப்பீங்கன்னா இந்த 2+3 காம்பினேஷன், இந்த சூரியன் ராகுவாவது பரவாயில்ல, இந்த சந்திரன் குரு இருக்கு பாத்தீங்களா, அப்ப நிறைய அட்வைஸ் அடுத்தவர்களுக்கு, அவன் அப்படி பண்ணிருக்கலாம், அவன் இப்படி பண்ணிருக்கலாம்ன்ற மாதிரி அடுத்தவர்களுக்கான ஒரு நம்ம ஏதோ குருவா மாதிரி அடுத்தவர்களுக்கு அட்வைஸ் பண்ணிட்டே இருப்போம். பார்த்தா அவங்க எங்கேயாவது போயிடுவாங்க, நம்ம ஒரே இடத்துல இருக்கிறதுக்கான வாய்ப்பை கொண்டு வந்து கொடுக்கும். அதனால இந்த அடுத்தவர்களுக்கு அட்வைஸ் பண்றது, அடுத்தவர்களோட விஷயத்துல தலையிடுறது, அடுத்தவர்களுக்கு நீங்க ஏதோ ஒரு ஆதாயம் சொல், அதெல்லாம் வேணாம். நம்ம வேலையை நம்மளால பார்க்கணும், நமக்கு நிறைய வேலை இருக்கு. ஓகே, சோ 23ஆம் தேதி பிறந்தவர்கள் உங்களுடைய வாழ்வியலுக்கான தன்மையை பூர்த்தி செய்வதற்கான காலம் இனிதே மலர காத்திருக்கிறது. ஓகே, 23ஆம் தேதி பிறந்த படிக்கிற குழந்தைகளாக இருந்தீர்கள் ஆனால் நிறைய கலை ஞானம் அதிகரிக்கும் ஆகணுன்ற உத்வேகம் கிரியேட் ஆகும். உள்ளுக்குள்ள இருந்து அப்படியே இது வரைக்கும் இல்லாம சோம்பேறித்தனமா இருந்த விஷயம் எல்லாம் மாறி டக்குன்னு சுறுசுறுப்பாகி நிறைய விஷயத்த இது பண்ணுவீங்க. பட் ஸ்டில் அந்த 2+3 அந்த குரு பிளஸ் சந்திரன் காம்பினேஷன், இது என்னதான் கஜகேசரி யோகமாவே இருந்தாலுமே கொஞ்சம் நான் சொல்லாம யாரும் சொல்ல போறேன். அதனால கொஞ்சம் சுய கௌரவத்தில் கவனமாக இருங்கள். தேவையில்லாத மனிதரிடம் நட்பு வேண்டாம். குருவா நீங்க யாரை மதிக்கிறீர்களோ அவர்கள் மூலமாக சின்ன சின்ன பிரச்சனைகள், சின்ன சின்ன விஷயங்கள் எழலாம். சம் பேர் சின்ன படிக்கிற பிள்ளைங்க டீச்சர்ஸ் கிட்ட திட்டு வாங்கலாம், இல்ல டீச்சர் மூலமா ஏதோ ஒரு தொந்தரவை ஃபேஸ் பண்ணலாம், இல்ல அதன் மூலமாக மனசு சலனம் பண்ணலாம். என்ன மட்டும் சொல்லிட்டாங்களே, என்ன மட்டும் சொல்லிட்டாங்களே ஒரு மாதிரி இருக்கும். டீச்சர்ஸ் அவ்வளவுதான், அதெல்லாம் மனசுலாம் வச்சுக்க மாட்டாங்க. பட் கொஞ்சம் பார்த்து கவனமா இருக்கணும். எல்லாம் தெரியற மாதிரி நம்ம பேசும்போது எங்க தெரியுமா காட்டு அப்படின்னு அவங்க சொல்லும் போது அந்த இடத்துல ஒரு இது வரும். அதனால நிறைய கத்துக்கொள்ள வேண்டிய காலமாக இருக்கிறதுன்றதை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கான விஷயம் பண்ணுங்க. யாரையும் அண்டர் எஸ்டிமேட் பண்றதோ இல்ல யாரையும் ஓவர் எஸ்டிமேட் பண்றதோ வேணாம். நம்மளுக்கான வேலையே இங்க நிறைய இருக்கு, அதை பார்க்க வேண்டிய தருணத்துல தான் இருக்கீங்க. சோ படிக்கிற பிள்ளைங்களுக்கு நான் திரும்ப திரும்ப இவ்வளவு தானே சொல்றது என்னன்னா, இந்த சந்திரன் குரு காம்பினேஷன், குரு வேற வந்து உச்சமா அமர்ந்திருக்காரு இந்த இடத்துல. அதனால உங்க மூலமா அடுத்தவங்களை ஆதாயம் தேடிக்க பார்ப்பாங்க, இல்ல உங்களுடைய பொருள் அடுத்தவர்களுக்கு பயன்படக்கூடிய தன்மையாக மாறும். அதனால இந்த இடத்துல கவனமா இருக்கணும். நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ண வேண்டியிருக்கு. நிறைய கலை சார்ந்த விஷயங்கள்லாம் இவங்க யாரெல்லாம் கலை சார்ந்து படிக்கிறீங்களோ அவங்களாம் அல்டிமேட்டா டைம் பீரியட் இந்த வருஷம் நீங்கள் வந்து ஃபேஸ் பண்ணுவீங்க. சூப்பரா இருக்கு. ஓகே, நீங்க 20 வயதுல இருந்து 40 வயது இருக்கக்கூடிய ஆட்களாக இருந்தால் இந்த வயது ஒத்தவர்களுக்கு தொட்டதெல்லாம் கை கூடக்கூடிய காலகட்டம். நினைச்சது நினைக்கிறது நினைக்க போறது எல்லாமே கிடக்கும். இந்த தடவை நிறைய பேருக்கு காதல் இனிக்க போகிறது, நிறைய பேருக்கு கௌரவம் கிடைக்க போகிறது, சொந்தமா வந்து வீடு வாங்க நினைக்கிறவங்களுக்கு வீடு வாங்குறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்க போகுது. நிறைய வந்து டிராவல் டிரான்சிட் எல்லாம் நடக்க போகுது. நிறைய வந்து இடமாற்றம் மனை மாற்றம் நடக்க போகுது. சின்ன சின்ன விஷயத்துல கொஞ்சம் கொஞ்சமா கூடல் வரப்போகுது, கூடல் அதிகரிக்க போகுது. என்ன மேடம் நீங்க மாத்தி சொல்றீங்கன்னா என்ன பண்றது, அப்படிதான் இருக்கு. நான் என்ன பண்றது, நான் திரும்ப அப்படி பாஸ் பண்ணி நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஓகே, கொஞ்சம் விட்டு கொடுத்து போக வேண்டிய சூழ்நிலையாகத்தான் இருக்கிறது இந்த வயது ஒத்தவர்களுக்கு. நீங்க ஆண்களாக இருந்தால் பெண்கள் விஷயத்திலும், பெண்களாக இருந்தால் ஆண்கள் விஷயத்திலும் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம். ஏதாவது டைலமா நான் சொன்னேன் பாத்தீங்களா, இது ஓடிக்கிட்டே யாருக்கு இருக்குன்னா இந்த 23ஆம் நம்பர்ல பிறந்தவங்களுக்கு தான். அதுவும் 20 வயதுல இருந்து 40 வயதுக்குள்ள இருக்கவங்களுக்கு தான் நிறைய மனசுக்குள்ள அப்படியே ஓடும். இந்த தடவை இந்த கேட் அண்ட் பால் சொன்னேன்ல ஆரம்பிக்கும் போது, அது யாருக்குன்னா எஸ்பெஷலி ஃபென்டாஸ்டிக்கா இன்ட்டு போட்டு உங்களுக்கு மட்டும்தான். அதனால அந்த இடத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. என்ன யோசிச்சாலும் நடக்கிறதா நடக்க போகுது. அதனால நம்ம டயத்தை வேஸ்ட் பண்ணாம மீனாட்சிட்ட விட்டீங்கன்னா நம்ம பாத்துக்க போறோம். ஓகே, வீட்டுக்குள் கொஞ்சம் தேவையில்லாத வாக்குவாதங்கள் தவிர்த்தலாம். அடுத்தவர்களை பத்தியான ஒரு கமெண்ட், அடுத்தவர்களை பத்தி ஒரு விஷயம் பண்ணி நம்ம கொஞ்சம் நோஸ்கட் வாங்கிக்குவோம். அதனால யாரை பத்தியும் பேச்சே வேணாம். நம்மளுக்கே வேலை நிறைய இருக்கு. நிறைய பணம் சேமிக்கணும், நிறைய புகழ் வாங்கணும், உன்னை வந்து நான் இதன் மூலமா பீட் பண்ணணும் அப்படின்ற மாதிரிலாம் கொஞ்சம் அப்படியே வேகம் அதிகரிக்கும். நிறைய பேர் வந்து உங்களை காட்டிக்கணும்ன்றதுக்காண்டி சில விஷயங்கள் மேற்கொள்வீங்க. அது உங்களுடைய வியாபாரமா இருக்கலாம், உங்களுடைய தொழிலாக இருக்கலாம், உங்களுடைய செயலாக இருக்கலாம். சோ அடுத்தவர்கள்ட்ட ஷோ ஆஃப் பண்றதுக்கான தன்மை எல்லாம் இருக்கு. அது பாசிட்டிவ் வேல இருக்குமா? கண்டிப்பா பாசிட்டிவ் வேலை தான் இருக்கும். ஏன்னா அதுக்கான வாய்ப்புகளை குரு கொடுப்பார் சூப்பரா. அதனால கவலைப்பட வேணாம், சூப்பரா இருக்கு. நீங்க 40 வயதுல இருந்து 60 வயதை தாண்டி இருக்கக்கூடிய ஆட்களாக இருக்கிற பட்சத்தில் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. எஸ்பெஷலி உங்களுடைய நரம்பு பிரச்சனை, கழுத்து சுளுக்கிறது, அடிக்கடி த்ரோட் ENT பிரச்சனை வருது, சளி கோல்டுல மாட்டிக்கிறது, கால் இழுக்கிறது, பாதம் மட்டுமே கொஞ்சம் வலிக்கிற மாதிரி ஃபீல் பண்றது, ஃபுட்டு சம்பந்தப்பட்டு டாக்டர்கிட்ட போயிட்டு வருது, நிறைய பேருக்கு இந்த ஸ்லிப்பர்லாம் மாத்து, இதெல்லாம் நடக்குமா? இதெல்லாமும் நடக்கும். அதனால இந்த இடத்துல இந்த உடல் ஆரோக்கியத்தில் கவனமா இருக்கணும். புதுவா வீடு, மனை, வண்டி, வாகனம் வாங்குறதுக்கான யோகிதை, பாக்கியம் எல்லாமே இருக்கு. நிறைய பேர் கடன் கொடுக்குறேன்னு வருவாங்க. கடன் விஷயத்துல கவனமா இருங்க. கடன்ல வந்து தீரா கடனா மாறிடும். அதனால அதுல மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். கடன் வாங்குறதுக்கு முன்னாடி எப்பயுமே நான் பண்ற ஒரு விஷயம், நான் என்னுடைய நேயர்களுக்கும் சொல்லி கொடுக்குறேன், நீங்க கொஞ்சம் உங்க சாமி கிட்ட போயிட்டு சீட்டெல்லாம் எடுத்து போட்டுட்டு வேணா வாங்கிக்கோங்க. அது எப்பேற்பட்ட விஷயமா இருந்தாலும் சரி. ஏன்னா கடன்ல கொஞ்சம் அவஸ்தைப்படக்கூடிய டைமா இருக்கு. அதே மாதிரி வண்டி வாகனங்களை ரொம்ப ரொம்ப கவனமா போயிட்டு வரணும். இரவு நேர பயணத்தை தவிர்த்தே விடுங்கள். நிறைய பேருக்கு இந்த நிறைய இருமல் மருந்து குடிக்கிறது, நிறைய வந்து கஷாயம் மாதிரி எடுத்துக்கிறது, இதெல்லாம் இந்த தடவை நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. கொஞ்சம் நிறைய அலோபதியை விட்டுட்டு கொஞ்சம் சித்தா ஆயுர்வேதிக்குன்னு போலாமான்ற மாதிரி உங்களுடைய மருத்துவ முறையை மாற்றுவீர்கள். அது உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பாக கண்டிப்பாக மலர காத்திருக்கிறது. சோ கூட்டி கழிச்சு பார்த்தா இந்த தடவை 2026வது வருடம் 5ஆம் எண்ணில் பிறந்தவர்களுக்கு உங்களுக்கான ஆளுமை பண்பு அதிகரிக்க போகிறது. உங்களுக்கான விஷயத்தை நீங்க காட்ட போறீங்க. நான் யாரு அப்படின்றத ப்ரூவ் பண்றதுக்காகவே இந்த வருஷம் போராட போறீங்க. முதல் 6 மாதங்கள் கொஞ்சம் எடுக்கிற முடிவுகள் எல்லாம் பண்ணலாமா வேண்டாமான்ற மாதிரி டைலமாவா ஓட போது. அடுத்த 6 மாதங்கள் சொல்லி சொல்லி கில்லி மாதிரி அடிக்க போறீங்க. வேற லெவல் டிரான்ஸ்பர்மேஷன் காத்திருக்கிறது. நிறைய பேர்களுக்கு கண்டிப்பாக டிராவல் இருக்கு. எக்ஸ்பெஷலி இன்னும் சில பேருக்கு குலதெய்வத்துடைய வழிபாட்டு, குலதெய்வத்துடைய ஆசையின் மூலமாக உங்களுடைய எண்ணங்கள் எல்லாம் ஈடேறக்கூடிய தன்மையாகத்தான் இருக்கிறது. ஓகே, இந்த வருடம் உங்களுக்கான லக்கி நம்பர் என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இந்த உங்களுக்கான லக்கி நம்பர் என்ன இருக்க போகுதுன்னா 3502, 3502. இதுதான் உங்களுக்கான லக்கி நம்பர். இதை வந்து நீங்க இங்க எழுதினாலும் சரி, இல்ல மேல எழுதினாலும் சரி, இது அடிக்கடி பார்த்துட்டு போறது ஒரு விதத்துல உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். அதே மாதிரி இன்னொரு நம்பரும் உங்களுக்கு ஒண்ணு நான் சொல்றேன், 7182. இந்த ரெண்டு நம்பருமே உங்களுக்கு இந்த தடவை நிறைய லக்கி சைனை கொண்டு வந்து கொடுக்கும். நிறைய 555 பாக்குறது, நிறைய 44 பாக்குறது, நிறைய வந்து 12 12 பாக்குறது, இதெல்லாம் இந்த தடவை உங்க கண்ணில் படும். பட்டதுன்னா சொல்லுங்க. அதே மாதிரி 10:10 இதெல்லாம் காலம் இயங்க போகுது, உங்களுக்கான வேலைகள் வந்து இயங்க போகுதுன்றதை காட்டக்கூடிய எண்ணாக இந்த தடவை இருக்கும். இந்த எண்ணெல்லாம் இந்த தடவை உங்களுக்கு நிறைய கண்ணில் படும். அதன் மூலமாக நீ கவலைப்படாத நான் இருக்கின்ற சமிக்கைகளை பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய தன்மையாக இந்த வருடம் முழுவதையும் மலர காத்திருக்கிறது 5ஆம் எண்காரர்களுக்கு.